ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த அழகான விடியலில், அருமையான ஆவணி முதல் வியாழனில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. தங்கமே, இதை சீரடியிலிருந்து உனக்கு நேரடியாக கூறுகிறேன். நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. உன் கஷ்டங்கள் தீர்ந்து போராட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வருகிறது என்று ஆணித்தரமாக இன்று உனக்கு ஆவணி முதல் வியாழனில் உத்தரவு தருகிறேன், நம்பிக்கை கொடுக்கிறேன். நிச்சயம் நடக்கும். உன் அப்பாவை நம்பு. பொன்னையும் பொருளையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். சிறிது நேரம் உன் கண்களை மூடிக்கொண்டு மனதை அமைதியாக்கு. நான் உன் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போவதை நிச்சயம் உன்னால் உணர முடியும். உன் குடும்பத்தையும் குழந்தைகளையும் என் கையில் தாங்கி உள்ளேன். எதை நான் உன் கையில் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். யார் எதிர்த்தாலும் அதை தடுக்க முடியாது. உனக்கானது என் கையில் உள்ளது. அதை நானே தக்க நேரத்தில் உனக்கு தருவேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்க செய்து நானே உன்னை காப்பேன். யாராவது உதவி கேட்டால் கொடுப்பதற்கு சிறிதுதானே உள்ளது என்று மட்டும் கொடுக்க தயங்காதே. ஏன்னா உனக்கு சிறியதாக தெரிவது இழந்தவனுக்கு அது பெரியதாக தெரியும். இன்று வியாழனில் உன் சாய் சொல்வதை கேளு. நிச்சயமாக யாராவது ஒருவர் உன்னிடம் உதவி கேட்க வருவார். செய்துவிடு. இழந்தவனுக்கு நீ செய்தது பெரியதாக தெரியும். கண்டதையும் போட்டு குழப்பாமல் அதை வெளியே கொண்டு வா. ஏன்னா உனக்குள் பல திறமைகள் இருக்கு. இந்த உலகில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. திறமைகள் தான் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறது. தோற்றுப்போ, தப்பில்லை. தோற்றாலும், எத்தனை முறை தோற்றாலும் இனி நீ வீழ்ந்து விட மாட்டாய். எழு. உனக்கு இந்த நாள் இனிய நாள். உனக்கு இந்த ஆவணி முதல் வியாழன் அருமையான நாள், தித்திப்பான நாள், மனதை மகிழ்விக்கக்கூடிய நாளாக மலர்ந்துள்ளது, இனிய நாளாக உதித்துள்ளது. கண்மணியே, வாழ்க்கையில் வெற்றி சிலருக்கு சுலபமாக கிடைத்து விடுது. ஆனால் சிலருக்கோ வெற்றி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. அதில் நானும் ஒருத்தி என்கிறாயா? ஒரு விஷயத்தை சாதிக்க வேணும்னா வெறியோடு உழைப்பவர்கள் சிலர் சாதிக்கத்தானே செய்கிறார்கள். பலர் வெற்றி கிடைக்கவில்லை என்று மனம் தளர்ந்து தன் முயற்சியை பாதியிலேயே கைவிட்டு விடுகிறார்கள். நீ இந்த ரகத்தில் இருக்கிறாயா? இதனால் தான் தோல்வியை தழுவிக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பும் எதையும் அடைந்து விடலாம். அதற்கு தேவை விடாமுயற்சி.
ஏன்னா உன் மனமோ வினோதமானது. இதை நீ இன்னும் உணராமலேயே இருக்கிறாய். ஏன் மனதை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்கிறாயா? ஒரு விஷயத்தில் நீ வெற்றி அடையணும்னா அதற்கு உன்னுடைய மன வலிமை மிக மிக அவசியம்தானே. நீ சாதிக்க நினைக்கும் விஷயத்தை குறித்து உனது மனதில் எப்போதும் அசை போட்டுக்கொண்டே இருக்கணும். அந்த நினைப்பு உன்னிடம் இருந்து கொண்டே இருக்கணும். நிச்சயம் உன்னால் முடியும். நீ சாதிக்க பிறந்தவன், சாதிப்பாய். நான் முயற்சி செய்வேன், முடிப்பேன், நான் சாயின் பிள்ளை என்று சொல்லிவிட்டு எந்த காரியத்தை வேண்டுமானாலும் தொடங்கு. சிலர் ஒன்றாக சேர்ந்து ஒரு தொழிலை தொடங்குவார்கள், கூட்டு தொழிலாக. நீயும் அதில் இருப்பாய் என்று நான் நினைக்கிறேன். எந்த ஒரு தொழிலும் தொடக்கத்திலேயே வெற்றி பெற்று பணத்தை கொட்டோ கொட்டென்று கொட்டாது. பல போராட்டங்களை சந்தித்த பின் தான் மெல்ல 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 வெற்றி கிடைக்கும். ஒரு விதையை நட்டுவிட்டால் உடனே மரமாகி பலன் தந்து விடுகிறதா? யோசித்துப்பார். ஒரு விதையை நட்டால் அது மரமாகி பலனை தருவதற்கு பல வருடங்கள் ஆகுது. நீ அதுவரை காத்திருக்கத்தான் வேண்டும். இதை உணராமல் பங்குதாரர்கள் சிலர் நம்பிக்கை இழந்து பயந்து பாதியிலேயே பிரிந்து சென்று விடுவார்கள். இதுதான் அவல நிலை. அவர்களில் சிலரும் விடாமுயற்சியோடு உழைத்து கொண்டிருப்பார்கள், தொடர்ந்து போராடுவார்கள். அதற்கு பின்தான் அதற்கான முழு பலனையும் அனுபவிப்பார்கள். ஆனால் உன்னிடம் இருந்து பிரிந்து சென்றவர்களுக்கோ வேதனை தான் மிஞ்சும். அதனால் தான் சொல்கிறேன், உன் சாயப்பா எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முன்னால் நன்றாக யோசிக்கணும். இது நம்மால் முடியுமா? இதில் வெற்றி பெற முடியுமா? இதில் பணம் கிடைக்குமா கிடைக்காதா? லாபம் கிடைக்குமா என்று பல கோணத்தில் நீ யோசிக்கணும். ஒரு வேலை என்றால் சும்மா இல்லை, பல கோணத்தில் யோசிக்கணும். முன்விளைவு பின்விளைவு இதையும் யோசிக்கணும். உறவு சரியான உறவா, கூட்டு சரியான கூட்டா என்று யோசிக்கணும். கூட்டு இல்லைன்னா நீ தனித்து செய்யும் போது உனக்கு பண உதவி சரியாக இருக்குமா? யாரும் தருவார்களா? பணபலம் இருக்குமா? மனபலம் இருக்குமா என்று யோசித்து அந்த செயலில் நீ இறங்கிவிட்டால் எதிலிருந்தும் எக்காரணத்தை கொண்டும் பாதியில் பின் வாங்கக்கூடாது. விடாமுயற்சியோடு செய், விடாமுயற்சியோடு தொடர்ந்து விடு, விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராடு. விடாமுயற்சியோடு தொடர்ந்து போராடினால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்படித்தான் நிறைய பேர் வெற்றி பெற்று உள்ளார்கள். நீ சாதிக்க நினைக்கும் விஷயத்தை முனைப்போடு செய்ய தொடங்கு. இன்று ஆவணி முதல் வியாழனில் நிச்சயமாக நீ செய்யும் தொடங்கும் வேலைக்கு நான் வழி நடத்தி செல்வேன். உனக்கு பின்னால் செயல்பட்டு கொண்டு வருப்பேன்.
அதை முழுவதுமாக நிறைவேற்றும்படி செய்ய போகிறேன், செய்வேன். நீ சாதிக்க நினைத்த விஷயத்தை சாதித்து முடிக்கணும் என்று நீ நினைக்கணும், கனவு காணணும், அதை நனவாக்கணும். அதற்காக உலகம் உன் தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடுவதாக கற்பனை செய்து பார். உன் கற்பனை ஒரு நாள் நிச்சயம் பலிக்கும். விடாமுயற்சி, வலிமையான எண்ணம், இவை இரண்டையும் மனதில் நிறுத்தி முயற்சி செய்தால் யார் வேண்டுமானாலும் எதையும் சாதிக்க முடியுமே. வெற்றியும் தோல்வியும் உன் மனசில் தான் இருக்குது. உனக்கு வேண்டியது வெற்றி, உனக்கு வேண்டியது வெற்றி தானே. எல்லோரும் விரும்புவதும் வெற்றியைத்தானே. விடாமல் முயற்சி செய்ய வெற்றி அடைந்து விடுவாய். நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுவாய். இது உன் சாய் தரும் சத்திய வாக்கு, வேத வாக்கு. சீரடியிலிருந்து நான் கூறுகிறேன், நிச்சயமாக நடக்கும் தங்கமே. கடலில் இருக்கிற அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க செய்யாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அதுபோல் உன் வாழ்வில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்காது, நீ அனுமதித்தால் தவிர. ஆக இது போன்ற சூழ்நிலையிலேயே ஒருவரை உயர்த்தி பிடிக்கிற ஒரே ஆள் உன்னுடைய மனம் மட்டும்தான். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் எந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. உன்னுடைய துணிவு, உன்னுடைய முயற்சி வெற்றியின் முதல் படி. என்னுடைய பிள்ளைக்கு துணிச்சல் இருக்கிறது, முயற்சி இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, பொறுமை இருக்கிறது. பின்னென்ன தங்கமே, இன்று நீ நினைத்த காரியம் வெற்றியில் முடியும். உன் வேண்டுதல் பலிக்கும், நிச்சயம் நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.